போயிருதுல,
ஓ, நீ ஆஃப் பண்ணால் போதும், ஃபோனை பார்த்துட்டே வரைகிற. ஆனால் அதில் என் நெட்டுலாம் வேஸ்ட்டாக போகுங்கிறது உனக்கு தெரியல. ம்
அது ஓடிட்டே இருக்கு. நான் ஸ்கெட்ச் மட்டும் ஒரு தடவை பார்த்துட்டு அப்படியே பண்ணிட்டு இருக்கேன்.
ம் வானம் மழை பொழியுது, பூமி விளையுது, அதெல்லாம் போடலை. காக்காலாம் பறக்குமே அந்த மாதிரி போடலை.
அதெல்லாம் போடக்கூடாது.
ம் போட்டியில் சொல்லிடணுமா, நவிஸ்தாவோட தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொன்னால் உனக்கு எவ்வளோ ஜாலியாக இருக்கும். என்ன ஸ்கூலில் போய் காட்டி இதில் இதே மாதிரி அவங்க வந்து உன்னை வரைய சொல்லுவாங்க.
எல்லாரையும் சேர்த்து வச்சு ஸ்டேஜ்ல வரைய சொல்லுவாங்க.
வரைஞ்ச பின்னாடி
வரைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு டைம் கொடுப்பாங்க.
ஆ
அதுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் முடிச்சிடணும்.
ம்
முடிச்சுட்டு அவங்கள்ட்ட கொடுக்கணும்.
அதுக்குள்ளே நீ தூரப்போ.
கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் அவங்க சொல்லுவாங்க.
ம் தூரப்போ தம்பி, தூரப்போ, தெரியல. ம் ஓம்ட்டு வந்து அழகாக ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிடுச்சுன்னா அது எதையும் நம்ம சேனலில் போட்டுடலாம்.
இப்போ இதை தான் நீ கொடுக்க போற எங்க ஸ்கூல்ல போய்?
இதுதான் வரைய போறேன்னு சொல்லி காமிக்க போறோம்.
இது வரைய போகிறோம்னு சொல்லி அந்த பிள்ளை ஸ்கூலில் போய் இதை சப்மிட் பண்ணணும். என்ன அடுத்து போட்டி வைக்கிற அன்னைக்கு நீ இதே வந்து அந்த பிள்ளை பண்ணணும். இப்போ ஃபஸ்ட் எடுத்த வீடியோ ஜாயின் பண்ணலான்னு பார்த்தேன், அது நல்லா வரல. இது கூட நல்லாயிருக்கு, இதே போட்டுருவோம். அப்போ தாரிகா என்ன வரைஞ்சிச்சுன்னு ஒன் நீ பார்க்கக்கூடாதா?
ஸ்கூல்ல போய் பார்த்துக்கலாம். ஆனா பார்த்ததை வந்து வரையக்கூடாது. நம்ம எது பழகணுமோ அதை தான் வரையணும்.
ம் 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 சரி. நீங்கள் சைக்கிள் வந்து டிராயிங்க்குள்ளே வர வேணாம், ஓரமாக போங்க.
நான் பார்க்க போறேன்.
சரி பாருங்க, உட்காந்து பாரு. அதே மாதிரி உனக்கு எப்போ Drawing போட்டி?
இந்த பிள்ளைக்கு நான்
இவங்க தான்ப்பா மொட்டை மிதனியா, இவ பண்ணுற சேட்டையா. ஒரு ஆள் Drawing வரைஞ்சிட்டு இருக்கல, இவ வேடிக்கை பார்க்குறேங்க பேரில் மிதனியா சேட்டை பண்ண போகுது. ஹாய் சொல்லு மிதனியா. ஏ ஏ இவ பெரிய ஸ்டைல், இங்கே பார்த்து சொல்ல மாட்டீங்களோ? அப்போ நீ வரைஞ்சிருவியா இது மாதிரி? எப்படி வரைவ? ஐயோ அதில் வரையாத, அது ஸ்கூல் கொண்டு போகிறது, அதில் வரைஞ்சிடாத, அக்கா வீட்டில் வரைஞ்சிடாத, அக்கா வீட்டில் மட்டும் வரைஞ்சிடாத. என்ன ப்ளூ கலரு, வேற என்னென்ன கலர் அடிக்கணும்?
டார்க் ப்ளூ, கிரீனு, ப்ளூ இன்னும் நிறைய அடிக்கணும்.
இன்னும் நிறைய அடிக்கணுமா?
இருக்குமா இருக்குமா?
ம்
நான் இருக்கு.
ஆனால் ஸ்கூலில் இந்த மாதிரி உனக்கு ஃபோன் கொடுத்து பார்த்தா வரைய சொல்லுவாங்க தங்கச்சி?
பார்க்காம வரையணும்.
அது எப்படி வரைவ?
அது வரைஞ்சி ஒரு தடவை வரைஞ்சா மனப்பாடம் ஆயிடும்.
மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும், இதுதான் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நாளைக்கு உனக்கு என்ன எக்ஸாம் மிதனியா?
எனக்கா பூ
என்ன எக்ஸாமு?
இங்கே இருக்கு தமிழும்.
ஏய், தமிழ் இன்னும் எழுதலையா பாப்பா நீ?
ஆஹா.
எல்லாம் முடிஞ்சு. நாளைக்கு டிராயிங்கும் ஸ்டோரி டெல்லிங்கும்.
Drawing வரைஞ்சிருவியாம்மா?
ஆ.
நீ வரைகிற Drawing நாளைக்கு என்ன ஆப்பிளா? ஆப்பிள் கலர் கலர் அடிக்கணுமா?
நாங்க ஆப்பிள் கஷ்டம் எப்பயோ அந்த கெஸ் பண்ணிட்டு கை வச்சுட்டு எப்படி போட்டோம்.
ம் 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 ம்
ஆ, இன்னும் கெஸ் மட்டும் இருக்கு.
அந்த ஸ்கெட்ச் பண்ணிட்டு கை வச்சுட்டு அவ்வளோதான் உனக்கு. சரி, ஓகே. வேற என்ன?
கை வைக்கல.
ஆ
இன்னும் கை
ம்
நாளைக்கு தான் கை.
சரி சரி சரி. அதுக்கப்புறம் என்ன இது வரையணும்?
இந்த பச்சை
ஸ்டோரி டெல்லிங்.
ம் ம் அப்போ நான் நாளைக்கு என்ன படிக்க தேவையில்லையா?
ஷால் பெண்ணு
Drawing எக்ஸாமுக்கு படம் மட்டும் வரையணும்.
ஆஹா.
Lunch box, snacks box, uniform, drawing எக்ஸாமுக்கு ஸ்கெட்ச்லாம் கொண்டு போகணும்.
கெஸ்ல கொண்டு போகணும். இந்த மாதிரி
ஸ்கெட்சு ஆ இது இது ஒன்றுட்டு இல்லை, இது ஒன்றுட்டு இல்லை ஸ்கெட்சு இது ஃபுல்லாக இதோடது. நீ என்ன ஃபஸ்ட்டு வந்து லைட் கிரையான்ஸ் கொடுத்த, அப்புறம் டார்க் பண்ணுற.
டார்க் பண்ணிட்டு லைட் இதுக்கு மேல அடிக்கணும்.
ம் பாப்பா என்னத்தையும் எடுத்துருச்சு.
இதுக்கு.
ம் ஃபோன் அது வாட்டில் வந்துட்டுருக்கு. இவ பார்த்து தங்கச்சி நல்லா ஈஸியா.
எதுக்கு இந்த புள்ள பண்றதுக்கும் அவங்க பண்றதுக்கும் சம்மந்தமே இல்லையே.
டேய், அதுக்காண்டி அவங்க பண்ணுற மாதிரியே பண்ண முடியாது, நம்ம வேற ஏதாவது பண்ணணும். அந்த பிள்ளைக்கு என்ன தோணுதோ அது.
ஆ
டேய், சட்டை இல்லாமல் இங்கே வராத, நீ என் கிளாக்கா போ. டேய், அது காற்றுல கீழே விழுதுடா.
இருக்கட்டும், மேலே இருக்கட்டும்.